வெளிமாநில சாலையான மறையூர்-சின்னார் சாலையில் காட்டு யானைகளின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மறையூர்-சின்னார் சாலையில் கடந்த தினம் இரவில் இறங்கிய காட்டு யானை பல மணி நேரம் போக்குவரத்து தடை ஏற்படுத்தியது. நள்ளிரவு நேரத்தில் சாலையின் நடுப்பகுதியில் காட்டு யானை இறங்கி நின்றதால் வாகன போக்குவரத்து தடைப்பட்டது. மறையூர்-சின்னார் பகுதியில் காட்டு யானையின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த தினம் இரவில் 2 மணி நேரம் போக்குவரத்தை காட்டு யானைகள் தடை செய்துள்ளன. சரியான நேரத்தில் வனத்துறை அதிகாரிகள் வராததே போக்குவரத்து தடைபெற காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறையூர்-சின்னார் சாலையில் ஆலாம்பட்டி ஜெல்லிமலையில் இரவில் காட்டு யானை சாலையில் இறங்கி நின்றதோடு 2 மணி நேரம் போக்குவரத்து தடைப்பட்டது. நள்ளிரவு 2 மணி முதல் அதிகாலை 4 மணி வரை சாலையில் காட்டு யானை நின்றதோடு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதிகாலை 4 மணிக்கு ஒரு பகுதி வழியாக காட்டு யானை மாறி நின்றதால் வாகனங்கள் கடந்து சென்றன. KSRTC சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் உட்பட நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இந்த நேரத்தில் இந்த பகுதியில் சிக்கிக் கொண்டது. கடந்த தினங்களில் இரவு பகல் வித்தியாசமில்லாமல் காட்டு யானைகள் இந்த பகுதியில் சுற்றித் திரிவதும் தொடர்ந்து வருகிறது. News bureau, Maraiyur.